ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சி போகக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான சாஃப்டான ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கப் பொட்டுக்கடலை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 130 கிராம் இருக்குது. நான் வந்து 250 மில்லி கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை அளந்து எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலையை சேர்த்து நம்ம நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பொட்டுக்கடலையை ஒரு சல்லடையில் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவை நல்லா சலிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடு இருந்ததுக்கு அப்புறமா இந்த பொட்டுக்கடலை மாவை நான் சேர்த்துக்க போகிறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நல்லா வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலையுடைய பச்சை மணம் போகணும், அப்போ தான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால கொஞ்ச நேரம் வறுத்துக்கலாம். நல்லா ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொட்டுக்கடலையை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவு கூட வந்து பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயை சேர்த்துக்கிறேன். ரீஃபைண்ட் ஆயில் தான், நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட உருண்டைகளே இல்லாத மாதிரி நல்லா நைஸாக கரைச்சி எடுத்துக்கோங்க. எதுக்காக நம்ம முன்னாடியே மாவில் எண்ணெய் ஊற்றி கலந்து வச்சுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு சர்க்கரை பாகோடு சேர்த்து மாவை கொட்டி கலந்து கொடுக்கும்போது நல்லா உருண்டை கட்டிக்கும். அப்புறம் ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா உருண்டை உருண்டையாக இருக்கும், சரியாக வந்து மிக்ஸ் ஆகாமல் இருக்கும், நைஸாக இந்த மாதிரி வராமல். சர்க்கரை பாகில் கொட்டும் பொழுது மாவை நல்லா கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் உருண்டை இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படின்றதுனால நம்ம கடலை மாவில் இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி நல்லா நைஸாக கலந்து வச்சுக்கலாம். உருண்டையே இல்லாமல் நல்லா நைஸாக நான் வந்து கலந்து கொடுத்துட்டேன். இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த கடாயில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எல்லா பொருளையும் ஒரே கப்பில் அளந்து சேர்த்துக்கோங்க. அதாவது நான் வந்து 250 மில்லி சைஸ் கப்பில் தான் எடுத்திருக்கேன் எல்லா பொருளையும். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா தீயை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு ஒரு கம்பி பதம் வந்துடும். ஒரு கம்பி பதத்துக்கு மேலே முருகக்கூடாது. கரெக்டாக ஒரு கம்பி பதம் வரும்போது நம்ம வந்து மாவு வந்து சேர்த்துக்கணும். அப்பப்போ கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ தான் புதுசாக நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருங்க, ஒரு கம்பி பதம் வந்துருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதத்துக்கு வந்துருச்சு. கொஞ்சமாக பாகை எடுத்து இப்படி செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு விரலுக்கு நடுவில் ஒரு கம்பி மாதிரி ஒரு லைன் வரணும். இதுதான் சரியான பதம். கரெக்டாக ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பொட்டுக்கடலை மாவு எண்ணெயில், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு பக்கம் கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். கரைச்சி வச்ச மாவை வந்து சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து நீங்கள் ஃபுல்லாகவே வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே கலந்து கொடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா குக் ஆகிட்டு சூப்பராக வரும், அடி பிடிக்காது. முக்கியமாக நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபீஸ்லாம் பண்ணும் பொழுது நல்லா அடி பிடிக்காமல் கலந்து கொடுக்கணும். ஒரு பக்கம் நல்லா கை விடாமல் இப்படி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.
கரண்டி வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் ஒரு குட்டி பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு நெய் வந்து உருக்கி சேர்த்துக்கோங்க. உருக்கின நெய் அரை கப் அளவு கலந்து எடுத்துக்கிட்டு அந்த குட்டி பேனில் சேர்த்துட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா சூடு பறக்க நல்லா காஞ்சி வரணும் நெய். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் இது கூட இப்போ நம்ம காய வச்சிருக்கிற நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நெய்யை ஊற்றும் போது நல்லா நுர வரணும். அந்த அளவுக்கு நெய் வந்து காஞ்சிருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இன்னொரு பக்கம் அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நெய்யை வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது ஃபர்ஸ்ட் இப்போ சேர்க்குற நெய் நல்லா அப்சர்வ் ஆனதுக்கு அப்புறமா அடுத்ததாக கொஞ்சம் நெய் வந்து சேர்க்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் 2-3 முறை வந்து அரை கப் நெய்யை சூடு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து கொடுத்துக்கிட்டேன். சேர்த்துருந்த நெய் முழுக்க வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிச்சு மாவு. இப்போ கடைசியாக இன்னும் கொஞ்சம் நெய் இருக்குது, அந்த நெய்யும் சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ சேர்த்துருக்கிற நெய்யும் நல்லா அப்சர்வ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து ஊற்றும் பொழுது இன்னும் கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் பீஸ் போட நமக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் இன்னும் கெட்டியாக வர வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு காட்டினதோட இப்போ கொஞ்சம் நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. மாவு எடுத்து இப்படி ஊற்றும் பொழுது இந்த மாதிரி நல்லா கெட்டியாக விழணும். இதுதான் கரெக்டான பதம். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நம்ம குக் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். டக்குன்னு எடுத்து நம்ம நெய் தடவி வச்சிருக்கிற இந்த ட்ரேல வந்து நம்ம மாவை ஊற்றிக்கணும். இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கிட்டு நெய்யை ட்ரே ஃபுல்லாக நல்லா தடவி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட ட்ரே இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு தட்டு இல்லை ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. கரெக்டாக இந்த மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி அடிபாகம் ஒரே மாதிரி ஏறத்தாழ இல்லாமல் சமமாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூனில் நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு மேலே சும்மா அப்படியே இப்படி லைட்டாக அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு ட்ரேல மாவை சேர்த்தாச்சு. சூடு வந்து நல்லா ஆறட்டும். அதாவது ரொம்ப சூடு ஆற வச்சிடாதீங்க, கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரணும். பீஸ் போடுறதுக்கு கொஞ்சம் லைட்டாக சூடு குறைஞ்சதுமே நம்ம பீஸ் போட்டுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் அப்படியே நல்லா ஆறட்டும். ஓரளவுக்கு சூடு வந்து ஆறிடுச்சு. இப்போ கத்தியில் கொஞ்சம் நெய்யை தடவிட்டு நம்ம கட் பண்ணும்பொழுது ஒட்டாமல் கட் பண்ண முடியும். உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பீஸ் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடாறணும். நல்லா சூடாறி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக இந்த மாதிரி தனித்தனியாக அழகாக எடுக்க முடியும். நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. எல்லாத்தையும் எடுத்து நான் ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணிட்டோம். இந்த ஸ்வீட் உங்களுக்கு கரெக்டாக வர்றதுக்கு ஒரே ஒரு டிப்ஸ் தான். அதாவது பாகு கரெக்டான பதத்தில் நம்ம எடுக்கணும். ஒரு கம்பி பதம் கரெக்டாக வரும்போது நீங்கள் மாவு கொட்ட ஆரம்பிச்சிடுங்க. ஒரு கம்பி பதத்துக்கு மேலே முருகிடுச்சுனாலும் ஸ்வீட் வந்து ரொம்ப கல் மாதிரி ஆகிடும், நல்லா சாஃப்டாக இருக்காது. அதே ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்மளால் கரெக்டாக பீஸ் போட்டு எடுக்க முடியாது. இந்த ஒரு டிப்ஸை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும், கரெக்டாக சூப்பராக உங்களுக்கு ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது.